கோடி ரூபாய் கடனும் காணாமல் போகும். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அது காணாமல் போய்விடும். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்மிடத்தில் எப்பொழுதுமே பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கவும் செல்வ வளம் பெருகவும் நம் வீட்டு பூஜை அறையில் இருக்க வேண்டிய சுவாமி படம் எது என்று பார்ப்போம். அதற்கு முன் எங்களுடைய எல்லா பதிவிற்கும் ஆதரவு தரும் உங்கள் அனைவருக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயம் நாங்கள் கொடுக்கும் ஆன்மீக தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பயனானதாகவே இருக்கும் என்றும் நம்புகிறோம். இதுவரை ரெட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த பதிவினை கேட்ட பிறகு மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் காணாமல் போய்விடும். இது எப்படி சாத்தியமாகும்? வாங்க, இன்றைய பதிவில் இதை பற்றி தான் நாம் பார்க்க உள்ளோம். குடும்பத்தில் எப்பொழுதுமே லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கவும் மன நிம்மதியோடு வாழவும் அதே சமயம் பணத்தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கவும் நமது வீட்டு பூஜை அறையில் இருக்க வேண்டிய படம் எது என்று பார்த்தோம் என்றால் ஸ்ரீமன் நாராயணனோடு லட்சுமி தாயாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய படம்தான் அது. இந்த ஒரு படம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்குமாயின் உங்களுக்கு எப்பொழுதுமே பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். நம்மில் பலரும் இந்த பணத்தை சம்பாதிப்பதற்காகத்தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதிலும் பலருக்கு இந்த பணமானது ஒரு வழியில் வந்தால் அது பல வழிகளில் செலவாகி விடுகிறது. இப்படி இந்த பணமானது வீண் செலவுகளால் கரைந்து போகாமல் இருக்க நமது வீட்டில் எப்பொழுதுமே லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும். அது மட்டுமின்றி மகாலட்சுமி எந்த ஒரு வீட்டில் வாசம் செய்கிறாரோ அந்த வீட்டில் எப்பொழுதுமே பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். கையில் போதுமான அளவுக்கு பணம் இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த வீட்டில் நிம்மதி என்ற சொல்லுக்கே இடம் இருக்காது. நம்முடைய அத்தியாவசிய செலவுக்காக நம்மிடத்தில் போதுமான அளவுக்கு பணம் எப்போதுமே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஸ்ரீமன் நாராயணனை பார்த்தோம் என்றால் பொதுவாகவே அவருடைய முகத்தில் சந்தோஷம் என்பது எப்பொழுதுமே நிறைந்திருப்பதை நம்மால் கண்கூடாகவே பார்த்திட முடியும். ஏழுமலையானின் மனதில் மகாலட்சுமி தாயார் குடியிருப்பதாலேயே அவருடைய முகத்தில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நம்மால் எப்பொழுதுமே பார்க்க முடிகிறது. இந்த ஒரு விஷயத்திற்காகவே நாம் லட்சுமி தாயார் பெருமாளோடு சேர்ந்து இருக்கக்கூடிய உருவப்படத்தினை வீட்டில் வைத்து வழிபட்டு வர வேண்டும். perumal லட்சுமி தாயாரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு படத்தினை நீங்கள் வீட்டில் வைத்து முறையான வழிபாடுகளை மேற்கொண்டு வந்தீர்கள் என்றால் உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே செல்வ வளம் நிறைந்திருக்கும்.
கூடவே பண தட்டுப்பாடு என்ற பேச்சுக்கும் இடம் இருக்காது. அதே சமயம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும். வெள்ளி, செவ்வாய் மற்றும் விசேஷ நாட்களில் நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவதையும் வழக்கமாக வைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் யாவும் உங்களை விட்டு படிப்படியாக விலகிவிடும். வீட்டில் perumal லட்சுமி தாயாரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய உருவப்படத்தினை வீட்டில் வைத்து வழிபட விரும்புகிறீர்களா? அப்படியென்றால் இன்றைக்கான இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனானதாக இருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் ராஜ் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.